எல்லோருக்கும் இனிய வணக்கம். கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு குணம் ஒன்று இருக்குது. அவர் பாராட்டாத பாராட்டுவதாக இருந்தாலும் சரி, இல்லை திட்டுறதாக இருந்தாலும் சரி, அவர் தன்னை மறந்து விடுவார். தன்னை மறந்து விடுவார். அதை வந்து ஒரு கவிதையிலே சொல்கிறார். மானிடரை பாடியவர் மாறுவதும் இயேசுவதன் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கி மலையளவு தூக்கி ஓஹோன்னு தூக்குவார். இவரை மாறி ஒரு ஆளே இல்லை என்பார். உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வமிருகும். நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம் அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். நடைபாதை வணிகனன நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். எல்லாத்துக்கும் தான் பாட்டு எழுதியிருக்கிறேன். அதில் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு எப்படி கோழி வந்து அதில் எத்தனையோ குப்பைகளை கிளறி குன்றுமணிகளை எடுப்பது போல நீங்கள் திரைப்பட பாடல்களிலிருந்து எத்தனையோ பாடல்களை கண்ணதாசன் கொடுத்துருக்கிறார். அதை நீங்கள் எடுத்துக்கணும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் திட்டுறதா இருந்தாலும் ஓவராக திட்டுறேன், பாராட்டுறதா இருந்தாலும் ஓவராக பாராட்டுறேன். யாரை பாராட்டுறாரோ அவரையே திட்டியதும் உண்டு, யாரை திட்டினாரோ அவரையே பாராட்டியதும் உண்டு. காரணம், மனிதர்கள் அந்தந்த உணர்வுகளுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்கள் ஆக்ட் பண்ணுவார். கவிஞர்கள் அப்படி தான் இருப்பார்கள். நம்ம அவங்களுடைய பர்சனல் லைஃபெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே வர முடியாது. கவிதையில் என்ன கொடுத்தார், ஆனால் அதை வச்சுக்கிட்டு அவங்களுடைய அந்தரங்கமான மனசு எப்படி இருந்தது என்பதை பார்க்கலாம். வாலிகிட்ட சொல்கிறார், வாலி எனக்கு பிறகு நீதான் எனக்கு வாரிசு அப்படின்னுட்டு அவர் இருக்கிற காலத்திலேயே சொல்கிறார். நான் அவர் எழுதின சில பாடல்களை பார்த்து விட்டு, ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனை புகழ்வது என்பது இந்தியாவிலே நடக்கக்கூடிய ஒரு காரியமே அல்ல. இன்னொரு விஷயம் கண்ணதாசன்கிட்ட ரொம்ப முக்கியமாக அதை சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. சில விருட்சங்கள் பார்த்தானா தன்னை சுற்றி யாரையுமே வளர விடாது. சில மரம் அது மட்டும்தான் வளரும். ஆனால் கண்ணதாசன் நினச்சி பார்க்கும்போது புல்லரிக்குது. பாக்கி விஷயங்கள் வந்து எத்தனையோ பேட்டிகள் எத்தனையோ விஷயங்களெல்லாம் சொல்கிறோம், அதில் கான்ட்ரவர்சி நிறையா இருக்குது, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்கள், அவர் வீட்டில் எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஊர்லேருந்து வந்தவங்க, அங்கேருந்து வந்தவங்க, இங்கேருந்து வந்தவங்க. அவருடைய உதவியாளர்களே ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. அந்த உதவியாளர்களை கடைசியாகவே உதவியாளர்களாக இருந்தார்களா என்றால் அதுதான் கிடையாது. மிக முக்கியமான புள்ளி அது. சில பேர் காலை ஏங்க அறுபது அறுபத்தஞ்சு வருஷமாக அவர் வீட்டில் வேலைக்காரனாக இருக்கிறேன், எங்கள் அப்பா வேலைக்காரனாக இருந்தார், அப்புறம் புள்ள வேலைக்காரனாக இருந்தார். இப்படி தான் வம்ச வம்சம் வம்சமாக வரும் இல்லையா? அவங்க அதுக்கு மேலே தாண்டி போக மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், மதுரை திருமாறனாக இருக்கட்டும், இல்லை பஞ்சு அருணாச்சலம் மிகப்பெரிய ப்ரொடியூசராக மாறினார். ஏ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் எஸ்பி முத்துராமனே அவர்கிட்ட உதவியாளராக கொஞ்ச நாள் இருந்திருக்கிறாரு. நிறைய உதவியாளர்கள், நிறையா. பாடலாசிரியர் க கங்கை அமரன் சொல்கிறாரு, நான் கண்ணதாசனுக்கு உதவியாளராக கொஞ்ச நாள் இருந்தேன், அவர் சொல்ல சொல்ல பாட்டு எழுதினேன்.
அப்படிங்கிறதையும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். தான் வளர்வது போலவே மற்றவர்களும் வளர்ந்து அவர்களெல்லாம் இவருக்கு பாட்டு கொடுத்தார்கள். பெரிய டைரக்டராக போய் ப்ரொடியூசராக போய் எத்தனை உதவியாளர்கள். அதே மாதிரி ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞனை அங்கீகரிக்க வேண்டும். எங்கே இருந்து சொல்லப்பட்டது என்பது முக்கியமல்ல, யார் சொன்னார்கள் என்பது முக்கியமல்ல, சொல்லப்பட்ட விஷயம் என்ன என்பதுதான் முக்கியம். அது கண்ணதாசன் வந்து அவருடைய அந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக வாலி வந்து பாராட்டுறார். ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பாட்டு, அந்த பாட்டில் வந்து இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. இந்த பாட்டு, இந்த பாட்டில் சரணத்தை சொல்லிக்கிட்டே வர்றார். ரொம்ப அற்புதமான சரணம். டி எம் சௌந்தரராஜன் அப்படியே ரொம்ப அற்புதமாக பாடுவார், ரொம்ப அற்புதமாக பாடுவார். வசந்த மாளிகை அப்படின்னுட்டு அந்த படம், கே வி மகாதேவன் இசை. இது பாட்டை டிக்டேட் பண்ணிக்கிட்டே வர்றார். சரணத்தில் சொல்லணும், கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. அடுத்த வரிக்கு யோசனை பண்ணுறார், யோசனை பண்ணுறார், யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். உடனே அப்போது கே வி மகாதேவன் உதவியாளர் புகழேந்தி, அப்பு என்று சொல்லப்படுகின்ற புகழேந்தி. இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு உதவியாளர் இன்னொரு பெரிய லெவலில் மாறிடுவார். அப்படி இருக்கு, தன்னுடைய குரு விட்டு போவாதவர்களும் இருக்கிறாங்க. அப்படி Pugazhendhi, T K Pugazhendhi K V மகாதேவனோட இருந்து அவர் கடைசி வரைக்கும் அவர் கூடயே இருந்தார். தனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட நம்ம வந்து இவரை விட்டு போகக்கூடாதுன்னுட்டு ஒரு பெரிய ஜாம்பவான் கூட தான் இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இவர் தான் பாட்டு எல்லாருக்கும் சொல்லித் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரே ஒரு மிகச்சிறந்த கவிஞர், தனி இசையமைப்பாளர். முருகன் பாமாலைன்னுட்டு சுசீலாவினுடைய பாட்டு வச்சு அற்புதமாக ஹெச்எம்விக்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கிறார். முருகனுடைய முழு சரித்திரமாக அதில் வரும். அந்த புகழேந்தி சொல்கிறார், அண்ணா ஒரு வரி நான் சொல்லட்டுமா, சரியாக இருக்குமா பார்க்குறீங்களான்னார். சொல்லு சொல்லுங்கிறார். உடனே சொல்கிறார், கடவுளை தண்டிக்க என்ன வழி? கவிஞர் அப்படியே வியந்து போகின்றார். பிரமாதம் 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 என்கிறார். இப்போ யோசனை பாருங்க, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, அந்த கடவுளை தண்டிக்க என்ன வழி? எவ்வளோ ஆப்டாக போயிட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு, அந்த சூழ்நிலைக்கு எப்படி இருக்கு பாருங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன சொல்லணும்? நான் வாலி ஏன் நீங்கள் உதவியாளரை வச்சுக்கலேங்கிறதுக்கு ஒரு தரம் ஒரு பதில் சொன்னார் அவர். ஆமாம், எப்பயாவது ஏதாவது ஒரு வரியை சொல்லிட்டு முழு பாட்டையும் நான் தான் இந்த கவிஞருக்கு சொன்னேன்னுட்டு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு திரிவான், எனக்கு ஏன் நானே எழுதுறேன் ஏன் அப்படின்னுட்டு அவர் சொன்னார். அந்த மாதிரி. ஆனால் கண்ணதாசனுக்கு கிடையாது. ஏன்னா அந்த உதவியாளர் போய் நான் தான் சொன்னேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த புகழேந்தி அதுக்கப்புறம் வந்து இதை சொல்லலை, இந்த கவிஞருக்கே நான் தாங்க நாலாவது வரி எடுத்து கொடுத்தேன்னுட்டு எப்பயுமே அவர் சொல்லலை.
எப்பயுமே சொல்லலை. வாலி இந்த விஷயத்தை எழுதுறார். புகழேந்தி தான் தாலி கட்டிய தாரத்திடம் கூட இந்த ரகசியத்தை சொல்லவில்லை. என்ன அழகாக எழுதுறார் பாருங்க. அதை சொல்லிட்டு ஆனால் ஆனால் கண்ணதாசன் குமுதத்தில் இந்த புகழேந்தி தான் இந்த வரியை எனக்கு சொன்னார் அப்படி என்று புகழேந்தியினுடைய புகழை தூக்கி வைத்தார். அந்த கிரெடிட்டை தான் ஏற்றுக்கல. இன்றைக்கி மொத்த கதையை ஒருத்தவன் எழுதுனா கூட வேற ஆள் பேர் போட்டிருக்கிறான். கண்ணதாசனுக்கே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்தன. ஆனால் யாருக்கு என்ன பெருமையோ அந்த பெருமை கொடுப்பதினாலே தனக்கு எந்த குறைவும் வந்து விடாது என்று நினைக்கிறான் அல்லவா. கடைசியாக இந்த சம்பவத்தை சொல்லிட்டு வாரி எழுதுறார் பாருங்க. ரொம்ப அருமையான வரி, அது அவருக்கே உரிய வரி. நல்ல கவிஞன் நல்ல மனிதனாக இருப்பதில்லை. யாரு சொல்றது? புகழ்பெற்ற ஆறு தலைமுறைகளுக்கு பாட்டு எழுதிய வாலி கண்ணதாசனை பற்றி சொல்றார். கண்ணதாசன் யாரு? இவர் கண்ணதாசனை ஒருத்தவ ஒருத்தவங்க கருத்து வேறுபாடுகளோடு இருந்தவங்க, அவருக்கு எதிராக கடை விரித்தவர். இவ்வளோ விஷயத்தோட இந்த விஷயத்தை பார்க்கணும், சும்மா கிடையாது. யாரோ தூரத்தில் இருக்கிறாங்க கண்ணதாசனை வந்து ரொம்ப புகழ்றாங்கிறது வேற கிடையாது. வாலி நல்ல கவிஞன் நல்ல மனிதனாக இருந்தது இல்லை, நல்ல மனிதன் நல்ல கவிஞனாக இருந்தது கிடையாது. ஆனால் கண்ணதாசன் நல்ல கவிஞனாகவும் இருந்தார், நல்ல மனிதராகவும் இருந்தார். பிறருடைய சின்ன விஷயத்தை கூட ஊரறிய பாராட்டினார். இது பல இடங்களில் பார்க்கலாம். ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மாணவன் எழுதிய அந்த கவிதையை தான் எடுத்து படித்து பின்னாடி அதை அதை பற்றி எந்த ரெஸ்பான்ஸும் வரிக்கு வரி கைத்தட்டல் இருக்குது. கடைசியில் சொல்கிறார், ஐயா இது இந்த இந்த இப்போ நீங்கள் ரசிச்சிங்களே இந்த கவிதை இந்த மாணவன் எழுதியதுன்னு அந்த மாணவன் கூப்பிட்டு பாராட்டுறார். அதுதான் கண்ணதாசன், ஒரு விசாலமான மனம் படைத்த கவிஞன்.